ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணிசி குட்டிக்கு வந்து மொத மொட்டை போட போகிறோங்க. அந்த வீடியோ தான் இதில் காட்ட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். காலையில் 8 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்கள கிளப்பி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கேப் புக் பண்ணி மருதமலை கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். மொத மொட்டை வந்து எப்போவுமே எங்கள் வழக்கப்படி வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் போடணும். ஆனால் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்து ரொம்ப தூரம் போகணும், தருமபுரி போகணும். ஆனால் நாங்கள் இருக்கிறது வந்து கோயம்புத்தூர். சரி, இப்போதைக்கு பாப்பாவை எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறதுனால மருதமலைக்கு போய் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு போயாச்சுங்க. காலையிலே கிளம்பி குட்டி பாப்பாவும் நானும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு அவங்க வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து கேபில் போயிட்டோம். ஆனால் தம்பியும் பெரிய பாப்பாவும் வந்து பைக்கில் தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரித்திகாவுக்கும் பிரித்திகா அவங்க அப்பாவுக்கும் வந்து டூ வீலர் தாங்க செட் ஆகும். அப்படி இல்லைன்னா ட்ரெயினில் வந்தால் வாமிட் பண்ண மாட்டாங்க. அதே வந்து காரோ அப்படி இல்லைன்னா பஸ்ஸோ இதில் ரெண்டுத்தில் போனாலும் அவங்களுக்கு வந்து வாமிட் வந்துடும். அதுவும் எங்கள் பெரிய பாப்பா பார்த்தீங்கன்னா கார்னாவே அலறி அடித்து ஓடுவாள். அம்மா நான் காரெலாம் வரமாட்டேம்மா, பைக்லேயே வரேன் பைக்லேயே வரேன்னு சொல்லிட்டு. சரி, அதனால் தம்பி அவங்களாம் பார்த்தீங்கன்னா பைக்லேயே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கே மொட்டை போடலான்னு தாங்க ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனால் தைப்பூசத்தில் வந்து குட்டி பாப்பாங்களை தூக்கிட்டு போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி சண்டே லீவ் நாளில் போகலாம் அப்படின்னு சொல்லி போனால், சண்டேல பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம், நிற்கவே முடியலைங்க, அவ்வளோ கூட்டம் மொட்டை அடிக்கிற இடத்துலே பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து டோக்கன் வாங்கி மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போயாச்சு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா மேலே போனால் தான் மொட்டை அடிக்க முடியும். ஆனால் இப்போ வந்து கீழே அடிவாரத்துலேயே அதுக்குன்னே தனியாக மண்டபம் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா சுடுதண்ணி வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் வந்து மொட்டை அடிக்கும் போது ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேங்க, குட்டி பாப்பா வந்து எங்கே அழுந்துகிட்டே இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அழுதாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு அழுவல, வீல்ஸ் அந்த பஸ் பார்த்துட்டு அவங்க வந்து சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க மொட்டை அடிக்கும்போது. ஆனால் டைம் போக போக அவங்களுக்கு வந்து அந்த இறுக்கமாக கையை காலெல்லாம் பிடிச்சி வச்சதுனால அழுகாச்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து அடக்கட்டவே முடியல. ஒரு வழியாக தாய் மாமா மடியில் உட்கார வச்சு என் மொட்டையை ஃபைனலாக போட்டாச்சுங்க. பாப்பா மொட்டையில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மொட்டையை போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ வீலரில் எல்லோரும் போயாச்சுங்க மேலே சாமியை பார்க்கறதுக்கு. ஆனால் டூ வீலரில் தான் போக முடியும், ஃபோர் வீலர் வந்து மேலே வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மேலே சாமியை பார்க்கறதுக்காக சிறப்பு தரிசனத்தில் தாங்க லைனில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சரி, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் வந்துட்டோம், சாமியை பார்க்காம போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைனில் நின்று எப்படியும் ஒரு வழியாக வந்து பாதி வழியில் உள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சா. சாமிக்கு வந்து 12 மணிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரம் அங்கேயே நின்றுட்டோங்க. சில பேரில் வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு மயக்கம் போடுற அளவுக்கு ஆகிட்டாங்க. சரி, நாங்களும் அப்படியே திரும்பி போகலான்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி அளவில் மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக போய் சாமியெல்லாம் பார்த்தாச்சுங்க. அப்படியே மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தாஸில் மதிய சாப்பாடு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye friends.